நடிகை மஞ்சுளா வரலாறு. தென்னிந்திய சினிமாக்களில் கவர்ச்சி ஹீரோயினாக வலம் வந்து அதற்கப்புறம் சிறந்த குணச்சித்திர நடிகையாக உருவெடுத்தவர் நடிகை மஞ்சுளா அவர்கள். ரெண்டு தலைமுறை ஹீரோக்களுடன் நடித்த நடிகை அப்படிங்கிற புகழுக்கு சொந்தமானவர். இவர் தமிழ் மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளில் நூற்றுக்கு மேற்பட்ட படங்களை நடித்தார். சாதாரண துணை நடிகையாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தவர். அதற்கப்புறம் புகழ்பெற்ற எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், அதற்கு அடுத்த தலைமுறையான கமல்ஹாசன், ரஜினி போன்றவர்களெல்லாம் இவர் ஜோடியாக நடித்து பெரும் புகழுக்கு சொந்தக்காரராக மாறினார். அப்படிப்பட்டவர் தன்னுடைய வாழ்க்கையில தான் காதலித்து திருமணம் செய்து கொண்ட விஜயகுமாரை சந்தித்தது எப்படி, ஏன் எப்படி ரெண்டாவது திருமணம் இவர் பண்ணிக்கிறதுக்கு தயாரானார், அந்த காதல் எப்படி ஏற்கப்பட்டது, அதற்கப்புறம் இவருடைய பிள்ளைகள் அவங்களாம் சினிமாவில் சாதித்தது, இப்படி நன்றாக போய் கொண்டிருந்த இவருடைய கேரியரில் திடீர்னு சினிமாவில் நடிப்பதை விட்டு விட்டார், அது ஏன், அதற்கப்புறம் ஐம்பத்தி ஒம்பது வயதிலேயே இவர் அகால மரணத்தை தழுவினார், அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பழம்பெரும் நடிகை மஞ்சுளா அவர்களை பற்றி நம்ம அறிய வேண்டிய சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நடிகை மஞ்சுளா அவர்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நடிகை மஞ்சுளா அவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் திருக்கருங்குடி அப்படிங்கிற சின்ன ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று செப்டம்பர் ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, கன்னட மொழிகளில் நூற்றுக்கு மேற்பட்ட திரைப்படங்களை நடித்தாங்க அப்படிங்கிற வரலாறை நம்ம முன்னாடியே பார்த்தோம். இவங்க முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல சாந்தி நிலையம் அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு துணை நடிகையாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டுல எம்ஜிஆருடன் இணைந்து ரிக்ஷாக்காரன் அப்படிங்கிற திரைப்படத்துல கதாநாயகியாக முன்னேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் திரையில அன்னைக்கு முன்னணி நடிகர்களாக இருந்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், முத்துராமன், ஏவிஎம் ராஜன், ஜெய்சங்கர், ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகுமார் என பல நடிகர்களோடு இணைந்து நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில மறுபடியும் துணை நடிகையாக பல படங்களில் இவர் நடித்திருக்கிறார். இவருடைய சினிமா கேரியர்ல எம்ஜிஆருடன் ரிக்ஷாக்காரன், இதய வீணை, உலகம் சுற்றும் வாலிபன், இன்று நேற்று நாளை, நினைத்ததை முடிப்பவன் அப்படின்னு ஐந்து படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார். சிவாஜி கணேசனுடன் எங்கள் தங்கராஜா, என் மகன், அவன்தான் மனிதன், மன்னவன் வந்தானடி, அன்பே ஆருயிரே, டாக்டர் சிவா, சத்தியம், உத்தமன், அவன் ஒரு சரித்திரம், நெஞ்சங்கள் அப்படின்னு பத்து படங்களை இணைந்து நடித்திருக்கிறார். இவருடைய முதல் திரைப்படமான சாந்தி நிலையம் அப்படிங்கிற திரைப்படத்துல குழந்தை நட்சத்திரமாக தான் இவங்க அறிமுகமானாங்க. அதற்கப்புறம் மஞ்சுளா பல முன்னணி நடிகர்களுடன் நடிக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார். தமிழகத்தோட முன்னாள் முதல்வரான எம்ஜிஆர் நடித்த ரிக்ஷாக்காரன், உலகம் சுற்றும் வாலிபன் உட்பட பல படங்களில் கதாநாயகியாக நடித்து பெரும் புகழை அடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளிலையும் நடித்து புகழ் பெற்றார். அந்த காலகட்டத்தில் தென்னிந்தியாவின் முன்னணி நடிகர்களாக இருந்த எம்ஜிஆர், Sivaji, Gemini Ganesan, N T Ramarao உட்பட பல பிரபலங்களுடன் இணைந்து அவர் திரைத்துறையில வலம் வந்திருக்கிறார். அதற்கு அடுத்த தலைமுறையான கமலஹாசன், ரஜினிகாந்த் மற்றும் கன்னட நடிகர் விஷ்ணுவர்தன் ஆகியோருடன் நடித்த மஞ்சுளா திடீரென்று திரைப்பட நடிகர் விஜயகுமாரை திருமணம் செய்து கொண்டார். அதற்கு அப்புறம் கதாநாயகியாக வாய்ப்புகள் குறைய ஆரம்பித்த பிறகு சகோதரி, அம்மா போன்ற துணை கதாபாத்திரங்களை நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். மஞ்சுளா சுமார் நூறு படங்களுக்கு மேல நடித்திருக்கிறார். விஜயகுமாருக்கும் மஞ்சுளாவுக்கும் எப்படி காதல் அரும்பியது, எப்படி அது திருமணம் வரைக்கும் போனது அப்படிங்கிற அந்த விஷயத்த விஜயகுமார் அவர்களே பதிவு பண்ண ஒரு விஷயம். விஜயகுமார் அப்ப ரொம்ப பிஸியான ஒரு நடிகர். இரவும் பகலுமாக படங்களை நடித்துட்டு இருந்தார். சில நாட்களை வீட்டுக்கே போக முடியாத அளவுக்கு ஸ்டுடியோவிலேயே குட்டி தூக்கம் போட்டுட்டு அடுத்த படப்பிடிப்புக்கு அங்கேயே குளித்து ரெடியாகி போயிடுவாராம். சொந்த ஊரில் இருந்து மனைவி முத்துக்கண்ணுவை சிட்டிக்கு அவர் அழைத்து வந்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இவங்களுக்கு கவிதா அப்படிங்கிற மகளும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அடுத்த மகள் அனிதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல மகன் அருண்குமார் அப்படின்னு மூன்று வாரிசுகள் விஜயகுமாருக்கு பிறந்திருக்கிறது. அப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஏ பீம்சிங் டைரக்ஷன்ல உன்னிடம் மயங்குகிறேன் அப்படிங்கிற படத்துல நடித்த போது நடிகை மஞ்சுளாவை இவர் சந்தித்திருக்கிறார். அந்த படத்துல நடிகை மஞ்சுளா விஜயகுமாரின் ஜோடியாக இவர் நடிக்கும் வாய்ப்பு வந்திருக்கிறது. இவங்க அந்த அந்த படப்பிடிப்பின் இடைவேளையில அவங்க பொதுவான விஷயங்களை பேசி கொண்டிருப்பாங்களாம். அப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுதுதான் திடீரென்று இவருக்கு அந்த காதல் எண்ணம் அரும்பி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான வேளையில திடீர்னு விஜயகுமார் தன்னுடைய காதலை மஞ்சுளாவிடம் சொல்லியிருக்கிறார். இது பற்றி விஜயகுமார் பதிவு பண்ண விஷயம், தயாரிப்பாளர் ராஜு கண்ணு சகோதரர் தான் உன்னிடம் மயங்குகிறேன் படத்தோட ப்ரொடியூசர். இவர் ஏற்கனவே ஆசை அறுபது நாள் படத்தை தயாரித்தவர். உன்னிடம் மயங்குகிறேன் படத்தின் கதாநாயகியாக மஞ்சுளாவை இவர் புக் செஞ்சிருந்தாரு. நான் கதாநாயகனாக நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தேன். அப்போ மஞ்சுளா ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருந்தாங்க. தெலுங்குலையும் ரொம்ப பிரபலமாக இருந்தாங்க. தெலுங்கின் முன்னணி நடிகர்களான ராகேஸ்வர ராவ், என் டி ராமராவ், சோபன் பாபு அப்படின்னு மாற்றி மாற்றி பயங்கர பிஸியாக நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போதான் இந்த படத்தில் அவங்க கமிட் ஆனாங்க. தமிழில் இந்த படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும் பொழுது லஞ்சு பிரேக்கில் நான் அவங்கக்கிட்ட கடலை போட்டுக்கிட்டே இருப்பேன். சின்ன சின்ன இடைவேளைகளில் ஏதாவது நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். பேச்சு பொதுவானதாக இருக்கும். பல நேரங்களில் சுவாரஸ்யமாக எங்கள் உரையாடல் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அப்படி தான் ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு மஞ்சுளாவிடம், மஞ்சு உங்களை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டுட்டேன். எதிர்பாராத அந்த கேள்வியில் மஞ்சுளா ரொம்ப திடுக்கிட்டு போனது அவங்க முகத்திலேயே தெரிந்தது. பொதுவாக உள்மனதின் ஆழத்தில் நம்மையும் அறியாமல் சில விஷயங்கள் புதையுண்டு போயிருக்கும் இல்லையா? மஞ்சுளாவிடம் பேசி பழக ஆரம்பித்த கொஞ்ச நாட்கள்லேயே அவங்க மேலே இருந்த எண்ணம் எனக்கு காதலாக மாறி இருந்தது. அதுதான் என்னை அறியாமல் சட்டன வார்த்தையில் வெளிப்பட்டுச்சு என் கேள்விக்கு பதில மஞ்சுளாவுடைய அதிர்ச்சியான முகம் எனக்கு சொல்லிருச்சு. என்ன பதில் சொல்றதுன்னே அவங்க தெரியாமல் முழிச்சாங்க. அதுக்கு பதிலாக எந்த பதிலையும் சொல்லாமல் அவங்க போயிட்டாங்க. மறுநாள் எனக்கு மதியம் ரெண்டு மணிக்கு தான் ஷூட்டிங்கு. செட்டுக்கு வந்தபோது அங்கே மஞ்சுளா ஒரு காட்சியில் நடிச்சிட்டு இருந்தாங்க. காட்சி முடிச்சு வந்த உடனே நான் கேட்டேன், நேற்று நான் சொன்னதை நீங்கள் யோசிச்சிங்களா? பதில் ஒன்றுமே சொல்லலையே. அப்போது மஞ்சுளா சொன்னாங்க, எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது, யோசித்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர், இந்த விஷயத்தில் நானாக எதுவும் பண்ண முடியாதுங்க, எங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து கலந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தடுத்து வந்த ரெண்டு ஒரு நாட்களில் மஞ்சுளாவின் பெற்றோரை நான் பார்த்தேன். அவங்களோ எங்கள் பெண் விருப்பம் எதுவோ அதுதான் எங்கள் விருப்பமோ, உங்கள் விருப்பம் பற்றி மஞ்சுளா எங்ககிட்ட சொன்னாங்க. மனதில் உள்ளதை வெளிப்படையாக நீங்கள் பேசினது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது, அதனால திருமண விஷயத்தில் எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு அவங்க கிரீன் சிக்னல் காட்டியிருக்கிறாங்க. திருமணத்தை ரொம்ப எளிமையாக நாங்கள் நடத்தினோம். திருமணத்துக்கு பிறகு படங்களில் நடிப்பதை படிப்படியாக குறைத்து கொண்டார் மஞ்சுளா. இவ்வாறு விஜயகுமார் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. படங்களில் நடிப்பது தொடர்ந்தாலும் ஒரே மாதிரியான கதைகள் விஜயகுமாரை சற்று யோசிக்க வைத்தது. அதனால மஞ்சுளா நடித்த பல படங்கள்ல அதற்கப்புறம் டிசைட் பண்ணது விஜயகுமார் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஹீரோயினா நடித்துட்டு இருந்த இந்த மஞ்சுளா அதற்கப்புறம் வந்த காலகட்டத்தில் துணை நடிகையா அக்கா அம்மா வேடங்களை நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு படத்தை சொல்லணும் அப்படின்னா கே எஸ் ரவிக்குமார் அவருடைய இயக்கத்துல வந்த சேரன் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்துல நடிக்கும் பொழுது இவருக்கும் அந்த படத்துல உதவி இயக்குனராக இருந்த சேரன் அவர்களுக்கும் ஒரு பெரிய சண்டையே நடந்திருக்கிறது. அந்த சுவாரஸ்யமான சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. கிராமத்து கதையை பின்னணியில வைத்து எடுக்கப்பட்ட இந்த படத்துல உதவி இயக்குனராக தனது வேலையை ரொம்ப சிறப்பாக செய்தார் சேரன் அவர்கள். அப்போ ஒரு காலை காட்சியில மஞ்சுளா விஜயகுமாரின் காட்சிகள் தான் படமாக்கப்படுவதற்காக எல்லாருமே ரெடி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எடுக்க போறது காலை காட்சி அப்படிங்கிறதால மஞ்சுளாவும் எப்போதும் போல பல பலன்னு நிறைய மேக்கப்போட தயாரா வந்து நின்றுருக்கிறாங்க. அவரை பார்த்ததும் சேரனுக்கு ஒரே கடுப்பு, இது காலை காட்சி தானே, அதுக்கு ஏன் இவ்வளோ மேக்கப்போட வந்து நிற்கிறீங்க, அதனால இதை மேக்கப்பெல்லாம் குறைச்சிட்டு ஒரு சாதாரண சேலையை கட்டிட்டு வாங்க அப்படின்னு ஒரு சேலையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. மேக்கப்பை கண்டிப்பாக குறைக்கணும் அப்படிங்கிறத சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. ஆனால் மஞ்சுளாவுக்கு இவர் சொன்னதில் உடன்பாடு இல்லையா. இவர் கோபப்பட்டு இயக்குனர் ரவிக்குமாரிடம் சொல்ல அவரும் அதை பற்றி ஒன்றும் பெரிதுபடுத்திக்காம அப்படியே நடிக்க வச்சிருக்கிறாரு. படமும் முடிந்திருக்கிறது. அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட்டு. ஆனால் ஷோ பார்த்த எல்லாருமே அந்த காட்சியில் மஞ்சுளா ரொம்ப ஓவர் மேக்கப்பில் வந்ததா எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. இதை அறிந்த மஞ்சுளா அதற்கப்புறம் சேரனிடம் போய், நீங்கள் சொன்னது சரி, நான் அந்த சீனில் ரொம்ப அதிக அளவு மேக்கப் போட்டு பொருந்தாத உடையையும் போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இந்த விஷயத்தையும் ரொம்ப சுவாரஸ்யமாக மஞ்சுளா அவர்களே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை அறிந்த விஜயகுமாரும் மஞ்சுளாவை திட்டியிருக்கிறார். ஒரு இயக்குனர் உதவி இயக்குனருக்கு தெரியாது, உனக்கு ரொம்ப தெரிந்து விடுமா அப்படின்னு சத்தம் போட்டாராம். அந்த விஷயத்தையும் மஞ்சுளா அவர்களை பதிவு செய்திருக்கிறார். நடிகை மஞ்சுளா அவர்களுக்கு குடிப்பழக்கம் இருந்ததாகவும் அதனால அவருக்கு மூன்று முறை மஞ்சள் காமாலை வந்ததாகவும் அவருடைய மகள் வனிதா விஜயகுமார் அவர்கள் ஒரு பேட்டியில பதிவு பண்ணியிருக்கிறார். சினிமா உலகத்தில் இருக்கிற பெரும்பாலானவர்களுக்கு இருக்கக்கூடிய அதே போதை பழக்கமான அந்த கெட்ட பழக்கம் மஞ்சுளா அவர்களுக்கும் இருந்ததை அவர் உறுதி செய்திருக்கிறார். விஜயகுமார் மஞ்சுளா தம்பதிக்கு வனிதா, பிரீதா, ஸ்ரீதேவி அப்படிங்கிற மூன்று மகள்கள் இருக்கிறாங்க. இவங்க மூவருமே சினிமாவில் நடித்திருக்கிறார்கள். மஞ்சுளா அவர்கள் இறக்கும் வரைக்கும் விஜயகுமாருடைய முதல் மனைவியுடன் சேர்ந்து இவங்க கூட்டு குடும்பமாகவே எல்லாரும் வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு உடல்நிலை குறைவால மஞ்சுளா அவர்கள் இறந்தார்கள். அவருடைய இறப்புக்கு காரணம் கிட்னி செயலிழப்பும் வயிற்றில் ஏற்பட்ட இரத்த உறைவும் தான் காரணம் அப்படின்னு மருத்துவர்கள் கூறியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை இருபத்தி மூணுல இவர் தனது வீட்டில் கட்டிலிலிருந்து கீழே வீழ்ந்ததை அடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு காலமாகியிருக்கிறார். பழம்பெரும் நடிகையான மஞ்சுளா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.